Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எவ்வளோ சுலபமாக ஹிந்தி பேச கற்றுக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு வேர்டு, ஒரு வேர்பு எடுத்துக்கிட்டு அந்த வேர்பை நம்ம எப்படியெல்லாம் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு டென்ஸ்க்கும் எப்படி சொல்கிறது அப்படின்றத நம்ம ரீசன்ட் டைம்ஸில் வந்து வீடியோஸில் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போ நம்ம நெகட்டிவ் ஃபார்ம் வேர்பை வச்சு நம்ம ப்ரெசன்ட் டென்ஸில், பாஸ்ட் டென்ஸில் இல்லை டெய்லி லைஃப்பில் வந்து வேறு வேறு மாதிரி எப்படி யூஸ் பண்ணுறதுன்றது வந்து நிறைய வீடியோஸ் ஒவ்வொரு வேர்புக்கும் போஸ்ட் பண்ணிட்டு வரோம். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்மளோட பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நெகட்டிவ் ஃபார்ம் சென்டென்ஸ், அதாவது வராதிங்க, போகாதீங்க, இந்த மாதிரியான நெகட்டிவ் ஃபார்ம் சென்டென்சஸ் வந்து எப்படி பேசுகிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வேர்ப் சாப்பிடாதீங்க. ஸோ உங்கள் சாப்பிடு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து காவோ அப்படின்றத சொல்லுவோம். சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மத் காவோ. மத் காவோ அப்படின்னா சாப்பிடாதீங்க அப்படின்றது அர்த்தம். ரெஸ்பெக்ட் ஃபார்மில் சொல்லும் பொழுது மத் காயியே அப்படின்றத சொல்லணும். மத் காயியே. ஸோ நான் இப்போல்லாம் ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதில்ல அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம்? ஸோ இப்போல்லாம் நவ்ஏடேஸ், அதாவது ஒரு ரொட்டீன், நீங்கள் அது வந்து ஒரு ரொட்டீனாக வச்சுருக்கீங்க. ஸோ ரொட்டீன், ஒரு ஸ்டேட்மெண்ட், இதெல்லாம் வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் வரும். ஸோ ப்ரெசன்ட் டென்ஸ் நமக்கு வந்து சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறது எப்படின்றது தெரியும். தெரியல அப்படின்னா நம்மளோட 20 days spoken Hindi class பிளேலிஸ்ட்டை செக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ஒவ்வொரு டென்ஸுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் நிறைய சென்டென்ஸோட. ஸோ அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். நான் இப்போலாம் ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது இல்லை. ஸோ சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து இங்கே நஹி யூஸ் பண்ணணும், மத் அப்படின்றது யூஸ் பண்ணக்கூடாது. மத் அப்படின்றது வந்து ஒருத்தவங்கள கமாண்டோட சொல்லும் பொழுது, சாப்பிடாத, வராத, போகாத, இந்த மாதிரிலாம் சொல்லும் போது மட்டும்தான் மத் யூஸ் பண்ணணும். மற்றபடி நெகட்டிவ் கேஸ் எல்லாத்துக்குமே வந்து நஹி அப்படின்றதான் யூஸ் பண்ணணும். நான் அப்படின்னாமே இப்போல்லாம் நவ்ய டேஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஆஜ்கல், ஆஜ்கல் அப்படின்றத சொல்லணும். ஆஜ்கல், ஆஜ் அப்படின்னா இன்னைக்கு, கல் அப்படின்னா நாளைக்கு. ஸோ ஆஜ்கல் இப்போதெல்லாம் அப்படின்றது அர்த்தம். இஸ்தீன் அப்படின்றதும் சொல்லலாம். இஸ்தீன் அப்படின்னா வந்து இந்நாட்களில் அப்படின்றது அர்த்தம். ஜங்க் ஃபுட் நஹி காத்தா, இதுவே வந்து ஒரு பெண் சொல்லும்பொழுது நஹி காத்தி அப்படின்றத சொல்லுவோம். இது வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் நமக்கு வந்து காத்தா, காத்தி, காத்தே இருக்கு இல்லையா, அதே போல தான் வரும். ஸோ அவர் சாப்பிடுவதில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து ஓ ஜங்க் ஃபுட் நஹி காத்தா, அவள் சாப்பிடுவதில்லைன்னு சொல்லும் பொழுது ஓ ஜங்க் ஃபுட் நஹி காத்தி அப்படின்றது வரும். ஸோ பெண்ணுனா அந்த தீ சவுண்டு வரும், அது ஆஸ் யூஷுவல் டென்ஸில் வர்றது தான். இங்கே வந்து நீங்கள் நஹி அப்படின்றத மட்டும் சேர்க்குறீங்க, சாப்பிடுவதில்லை அப்படின்றது சொல்கிறதுக்கு. நான் லஞ்ச் சாப்பிடலை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நான் சாப்பிடவில்லை, இது வந்து பாஸ்ட் டென்ஸு. நான் இப்போல்லாம் சாப்பிட்றது இல்லை, அது வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் நீங்கள் ஒரு ரொட்டீனாக ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கீங்க, அதனால் நஹி காத்தா காத்தி சொன்னோம். இங்கே வந்து நான் லஞ்ச் சாப்பிடவில்லைன்னு சொல்கிறோம். ஸோ பாஸ்ட் டென்ஸ் நடந்து முடிஞ்சது. நஹி காயா, காவோவோட பாஸ்ட் டென்ஸ் நஹி காயா. ஸோ மெயின்னே துபஹார் கா கானா அப்படின்னா லஞ்ச் அப்படின்றது அர்த்தம். துபஹார் அப்படின்னா மதியம், மதியத்திற்கான உணவு, கானா அப்படின்னா உணவு. நஹி காயா.
அடுத்தது இனிமேல் நான் ஹோட்டலில் சாப்பிட மாட்டேன். ஸோ இனிமேல் நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ண மாட்டீங்க ஃப்யூச்சர் டென்ஸில். ஸோ இது சிம்பிள் ஃப்யூச்சர் டென்ஸில் வரும். ஸோ அப்படி காவோ அப்படின்ற வேர்பு கா ஊங்கா கா ஊங்கி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நான் அப்படின்ற சப்ஜெக்ட்க்கு மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அப்சே அப்படின்னா வந்து இனிமேல் அப்படின்றது அர்த்தம், இதிலிருந்து அப்படின்றது அர்த்தம். இல்லை இஸ்கே பாத் இதுக்கு அப்புறம் அப்படின்னா இஸ்கே பாத், ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். மே ஹோட்டல் மே கானா நஹி காவுங்கா. பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா மே ஹோட்டல் மே கானா அப்படின்னா ஹோட்டலில் அப்படின்னா ஹோட்டல் மே, கானா அப்படின்னா சாப்பாடு, நஹி காவுங்கி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதா அர்த்தம். ஸோ அந்த காத்தா காயா காவுங்கா இந்த டிஃப்ரென்ஸ் தான் வந்து டென்ஸை வந்து சொல்லுது. அதாவது சாப்பிட்றது இல்லை, சாப்பிட்டேன், சாப்பிட மாட்டேன், இந்த டிஃப்ரென்ஸை வந்து நம்ம அந்த எண்டிங் காத்தா காத்தி காயே காவோ. ஸோ காவோ அப்படின்றது சாப்பிட்றதை குறிக்குது. காவுங்கா காவுங்கி இந்த எண்டிங்கை வச்சு தான் நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். நீங்கள் தினமும் வர்றது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறது. ஸோ தினமும் இது வந்து நம்ம வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் கேட்குறோம், கொஷினாக கேட்குறீங்க. நீங்கள் அப்படின்னா ஆப். ஸோ வர்றது இல்லையா, அங்கே ஸ்பெசிஃபிக்கான கொஷின் வேர்டு இல்லை, அதனால் கியா சேர்க்கணும். கியா ஆப் ஹர்தீன் அப்படின்னா தினந்தோறும். நஹி ஆத்தே, ஸோ வர்றது இல்லையா, நஹி ஆத்தே கியா அப்படின்றதும் கேட்கலாம். கியா லாஸ்ட்டாக சேர்த்தோம். நீங்கள் இப்போல்லாம் ஏன் வர்றதில்லை? ஸோ இங்கே ஸ்பெசிஃபிக்காக ஒரு கொஷின் வேர்டு இருக்குது, ஏன் அப்படின்னு. கியோன் அப்படின்னா ஏன். ஸோ ஆஜ்கல் ஆப், ஆப் அப்படின்னா நீங்கள், கியோன் நஹி ஆத்தா அப்படின்னா வந்து ஏன் வர்றதில்லை. ஸோ இங்கே கொஷின் வேர்ட் ஸ்பெசிஃபிக்காக கியோன் அப்படின்னு இருக்கிறதுனால நீங்கள் கியா அப்படின்றத சேர்க்கணுன்றது அவசியம் இல்லை. இப்போல்லாம் நீங்கள் ஏன் எங்கள் வீட்டுக்கு வர்றதில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு. ஸோ இங்கேயும் ஏன் அப்படின்றது இருக்குது, அதனால கியா அப்படின்றது வருது. இப்போல்லாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆஜ்கல், ஆப் அப்படின்னா நீங்கள். ஸோ இங்கே ஆத்தே அப்படின்றது வந்து ரெஸ்பெக்ட் ஃபார்மை குறிக்குது. ஸோ காத்தா காத்தி சொன்னோம் இல்லையா, அதே போல் ஆத்தா ஆத்தி ரெஸ்பெக்ட் ஃபார்ம் வந்து ஆத்தே. ஹமாரே கர் அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு. கியோ நஹி ஆத்தா ஏன் வர்றது இல்லை, நீங்கள் ஏன் இப்போல்லாம் சாப்பிட வர்றது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு ஆஜ்கல் அப்படின்னா இப்போதெல்லாம். தும், தும் இல்லை ஆப் ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். கானா கானே அப்படின்னா சாப்பாடு சாப்பிட. கியோன் நஹி ஆத்தே ஏன் வர்றது இல்லை. அவர் சாப்பிட வரமாட்டேன்றாரு அப்படின்னு சொல்கிறது நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம் இல்லையா, அவர் சாப்பிட வரமாட்டேன்றாரு. ஸோ என்று சொல்கிறார் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு சொல்லணும். என்று அப்படின்றதுக்கு கி சொல்கிறார், அவர் சொல்கிறார் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஓ கஹத்தா ஹே, சொல்லு அப்படின்னா கஹோ போலோ அந்த மாதிரி எது வேணாலும் சொல்லலாம். ஸோ ஓ கஹத்தா ஹே கி அப்படின்னா என்று. ஓ கானா கானே நஹி ஆயேஹா, அவர் சாப்பிட வரமாட்டார் அப்படின்றத நம்ம எப்படி சொல்லுவோம்? ஓ சாப்பாடு அப்படின்னா கானா, கானே அப்படின்னா சாப்பிட, நஹி ஆயேஹா அப்படின்னா வரமாட்டார். ஸோ ஓ ககதா ஹே கி ஓ கானா கானே நஹி ஆயேஹா, பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா நஹி ஆயேஹி அப்படின்றத சொல்லணும். ஸோ சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கஹோ போலோ பத்தாவோ எந்த வேர்பு வேணாலும் சொல்லலாம்.
நான் பொய் சொல்லலை அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம்? மே ஜூட் நஹி கஹ் ரஹா ஹே. ஸோ கஹ் அப்படின்னா வந்து கஹோ அப்படின்னா சொல்லு. ஸோ சொல்லவில்லை, சொல்லிக்கிட்டு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு வந்து கஹ் ரஹா ஹே. பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா கஹ் ரஹி ஹே, இல்லை பத்தா ரஹா ஹே, பத்தா ரஹி ஹே அப்படின்றத சொல்லலாம். போல் ரஹா ஹே, போல் ரஹி ஹே அப்படின்றத சொல்லலாம். இப்போல்லாம் அவன் உண்மையை பேசுறதில்ல அப்படின்னு சொல்கிறதுக்கு இப்போதெல்லாம் அப்படின்னா ஆஜ்கல். ஓ அப்படின்னா வந்து அவர், சச் அப்படின்னா உண்மை, ஜூட் அப்படின்னா பொய், நஹி கஹத்தா அப்படின்னா பேசுவது இல்லை, அவள் அப்படின்னா நஹி கஹத்தி அப்படின்றத சொல்லணும். அந்த எண்டிங் கஹத்தி அப்படின்றது வரும். அவன் உண்மையை சொல்ல மாட்டான். ஸோ இதுக்கப்புறம் ஃப்யூச்சர் டென்ஸில் நீங்கள் சொல்கிறீங்க உண்மையை சொல்ல மாட்டான். அதனால் நஹி பத்தா ஏகா, நஹி காயேகா மாதிரி இங்கே பத்தா ஏகா, நஹி பத்தா ஏஹி பெண்ணாக இருந்தா. ஸோ சச் அப்படின்னா உண்மை. ஓ சச் நஹி பத்தா ஏகா, ஓ சச் நஹி பத்தா ஏஹி, அவள் பொய், அவள் உண்மையை சொல்ல மாட்டாள் அப்படின்றதுக்கு. அவள் பொய் சொல்ல மாட்டாள் அப்படின்றத நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உன்னை பற்றி எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்கிறதுக்கு மேன்னே உன்னை பற்றி எதுவும் சொல்லவில்லை, இது நடந்தது ஆல்ரெடி நடந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. மேன்னே தும்ஹாரே பாரேமே அப்படின்னா வந்து உங்களை பற்றி, குச் நஹி பத்தாயா அப்படின்னா வந்து எதுவும் சொல்லவில்லை அப்படின்றது அர்த்தம். ஸோ எதுவும் அப்படின்னா குச், நஹி பத்தாயா அப்படின்னா சொல்லவில்லை. நான் நேற்று எங்கள் அம்மா கிட்ட பேசலை அப்படின்னு சொல்கிறதுக்கு மேன்னே கல் அப்னே மாசே. ஸோ அப்னே மா அப்படின்னா என்னுடைய அம்மா, அம்மாவிடம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து அப்னே மாசே, விடம் அப்படின்னா சே. ஸோ அம்மா கிட்ட அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மா கே பாஸ் அப்படின்றதும் சொல்லலாம். பாத் நஹி கியா அப்படின்னா சொல்லவில்லை, பேசவில்லை அப்படின்றது அர்த்தம். பாத் கரோ அப்படின்னா பேசு, போலோ அப்படின்றதும் சொல்லலாம். ஸோ பேசவில்லைன்னு சொல்கிறதுக்கு பாத் நஹி கியா. நான் ஒரு மாதமாக அவர்கிட்ட பேசலை அப்படின்னு சொல்கிறதுக்கு மேனே ஏக் மஹினேசே, ஒரு மாதமாக. ஸோ ஏக் மஹினேசே, உசுசே அப்படின்னா அவரிடம் அப்படின்றது அர்த்தம். பாத் நஹி கியா ஹே அப்படின்னா பேசவில்லை அப்படின்றது அர்த்தம். நான் இனிமேல் அவர்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இனிமேல் அப்படின்னா இஸ்கே பாத், மே அப்படின்னா நான், உசுசே அப்படின்னா அவரிடம், பாத் நஹி கருங்கா பேச மாட்டேன். பாத் கரோ அப்படின்னா பேசு, பாத் நஹி கருங்கா பேச மாட்டேன், பாத் நஹி கருங்கி அப்படின்னா ஒரு பெண் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்றது அர்த்தம். ஸோ இப்போ பார்த்த சென்டென்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த சின்ன ஒரு பேசிக் வேர்ப்லேருந்து அந்த 3 டென்ஸ்லேயும் எப்படி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறது அப்படின்றதுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். நீங்கள் செப்பரேட்டாக ஒவ்வொரு டென்ஸும் லேர்ன் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட 20 days spoken Hindi class video check பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் நிறைய சென்டென்சஸ், நிறைய வேர்பை வச்சு எப்படி பேசுகிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த லிங்க் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.